சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு ரகசிய உறவு வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. அதை விளக்கத்தான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். எத்தனை காலங்கள் இருளில் இருந்தாலும் அது ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரத்தான் செய்யும். நீ எத்தனை காலம் இதை மறைத்து வைக்கப்பட்டாலும் இதை ஒரு நாள் உன் கண்களில் படத்தான் செய்யும். இத்தனை காலம் உன்னை ஏமாற்றி உன் வாழ்க்கையில் உனக்கு தோல்விகளை கொடுத்து கொண்டு இருந்த உன் உறவு இன்று வெளிச்சத்திற்கு வந்து உன் கண்களில் படத்தான் போகிறது. என்ன நடக்கின்றது, எப்படி நடக்கின்றது என்று குழப்பத்தில் இருந்தாயல்லவா, அது உன் கண்களில் தென்படத்தான் போகிறது. இத்தனை நாள் குழப்பங்களை நான் உனக்கு தீர்த்து வைக்கப் போகிறேன். உன் குழப்பங்களை விடுவித்து உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் ஒரு தீர்வை கொடுக்கப் போகிறேன். மனம் தளராமல் தைரியத்தோடு நீ இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேன். யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது என்று எத்தனை நாள் நீ மறைத்து வைக்க முடியும்? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல தவறான விஷயம் அது. எதுவாக இருந்தாலும் வெகு நாட்களுக்கு அதை மறைத்து வைக்க முடியாது. என்றாவது ஒரு நாள் அது யாராவது கண்களில் படத்தான் செய்யும். ஒரு குட்டையை குழப்பினால்தான் நீ அதில் தெளிவடைவாய். அதில் கிடைக்கும் தெளிவானதாக கிடைக்கும் என்பதைப் போல குடும்பத்தில் குழப்பங்கள் வந்தால்தான் அந்த குடும்பத்திலும் ஒரு தெளிவு கிடைக்கும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் வரப்போகும் பிரச்சனையை உனக்கு நிலையான ஒரு சந்தோஷத்தும் கிடைக்கப் போகும். தெரியாமல் தவறுகள் செய்திருந்தால் உன் உறவு அதை தெரியப்படுத்தும். அந்த நிலையில் உன்னிடம் மன்னிப்பு கேட்டு அதற்குண்டான தீர்வை பெற்று அதிலிருந்து முழுமையாக விடுதலை அடையும். அதற்காகத்தான் இப்பொழுது இந்த குழப்பங்கள் அனைத்தையும் வந்து இருட்டில் இருக்கும் இந்த விஷயம் வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. நான் உன்னிடம் எப்பொழுதும் சொல்வது போலத்தான், எது நடந்தாலும் என்ன விஷயம் நடந்தாலும் அதில் ஏதாவது ஒரு ஆதாயமும் நன்மையும் வரும் வரை நான் காத்திருந்து அதை செய்வேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படித்தான் இந்த விஷயத்திலும் உனக்கு நல்லது நடக்க காத்திருக்கிறது. இத்தனை காலமாக ரகசியமாக இருந்த உறவு இப்பொழுது அனைவரது கண்களில் படும்படி பட்டு உன் இல்லத்தில் சற்று குழப்பங்கள் வந்த பிறகு அதில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. இத்தனை நாள் வேதனையிலும் சோதனையிலும் குழப்பங்களும் இருந்த உன் மனது இப்பொழுது தெளிவடைந்து நிம்மதியை பெறப்போகிறது.
இனி உன் மனதில் சந்தேகங்கள் எழும்பாமல் உன்னிடத்தில் உன் உறவு உண்மையாக இருக்கும். இனிமேல் இதை தெரிந்த பிறகு உன் துணையை பற்றிய சந்தேகங்கள் உனக்கு வரக்கூடாது. இனி அப்படி நடக்காது என்று நான் உனக்கு ஆணையிட்டு கூறுகிறேன். உன் வாழ்க்கையை சரி செய்து அதில் நிம்மதியாக வாழ்வது எப்படி என்று மட்டும் நீ யோசித்தால் போதும். மற்றவர்களை பார்த்து கொள்ள உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.